வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu weather update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் Chennai, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, Kancheepuram, Sivaganga, Virudhunagar, Pudukkottai, Namakkal, Nilgiri, Chengalpattu, Tirupattur, Ariyalur, Theni, Trichy, Perambalur, Cuddalore, Kallakurichi, Karur, Tiruppur, Tiruvallur அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
வணக்கம் நண்பர்களே, ஆனால் காத்திருங்கள், எங்கும் செல்ல வேண்டாம். ஏனென்றால் இன்று தமிழ்நாட்டின் வானிலைக்குள் ஆழமாக என்ன நடக்கப் போகிறது என்பது வெறும் மழையின் கதையல்ல. Chennai முதல் கன்னியாகுமரி வரையிலான ஒவ்வொரு பிராந்தியத்தின் காற்று, மேகங்கள், மின்சாரம், வெப்பநிலை மற்றும் முழு வழக்கத்தையும் அடுத்த சில மணி நேரங்களில் மாற்றப்போகிறது. என்னை நம்புங்கள், இன்றைய அறிக்கை முக்கியமானது போலவே ஆழமானது. ஏனென்றால் இது அடுத்த நாள் அல்லது 2 நாட்களின் முழு படத்தையும் கொண்டுள்ளது. இது பொதுவாக கடைசி நேரத்தில் மக்கள் புரிந்து கொள்கிறார்கள், மேலும் இழப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இறுதி வரை காத்திருங்கள். ஏனென்றால் மழை பெய்யும், ஆனால் எப்போது, எங்கே, எவ்வளவு, எப்படி, இவை அனைத்தும் என்று மிகவும் தெளிவாக இருக்கும். தமிழ்நாட்டின் வானத்தின் கதை இன்று சாதாரணமானதல்ல. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள லட்சத்தீவு பகுதியில் உருவாகியுள்ள குறைந்த அழுத்தத்தின் ஆற்றல் மிக வேகமாக மாறி வருகிறது. அதனால் வானிலை ஆய்வாளர்கள் அதன் ஒவ்வொரு அசைவையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். இந்த குறைந்த அழுத்தம் காற்றின் ஒரு அடுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் மேலிருந்து கீழ் வரை மழை பொழிவை பாதிக்கிறது. மேலும் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரைக்கு அருகே உருவாகிய ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக பலவீனமடைந்துள்ளது. ஆனால் குறைந்த அழுத்தம் என்பது குறைந்த மழை என்று அர்த்தமல்ல. சில நேரங்களில் இது ஒரு பரந்த பரவலுக்கு வழிவகுக்கிறது. அதனால்தான் இன்று தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை, மின்னல், பலமான காற்று மற்றும் தொடர்ந்து மாறிக்கொண்டு வரும் மேக வடிவம் காணப்படுகிறது. Chennai, Chengalpattu, Kancheepuram, திருவள்ளூர், வேலூர், கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிதமான முதல் கனமழை பெய்து வருகிறது. மேல் மட்டத்தில் சுறுசுறுப்பான கிழக்கு மற்றும் தென்கிழக்கு காற்று தொடர்ந்து ஈரப்பதத்தை ஈர்க்கிறது மற்றும் கடலோர மற்றும் வடக்கு தமிழ்நாட்டு பகுதிகளில் அதை சேமித்து வைக்கிறது. அதனால்தான் மேகங்கள் சிதறுவதற்கு பதிலாக அடர்த்தியாக மாறி வருகின்றன.
Chennai யில் இன்று வானம் மேகமூட்டமாக மட்டுமல்ல, இங்குள்ள வானிலை அந்த புழு மாற்றம் கட்டத்தில் உள்ளது. இதில் லேசான மழை முதல் திடீர் கனமழை வரை எந்த நேரத்திலும் இருக்கலாம். நகரின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேகங்களின் அடர்த்தி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது குளிர், ஈரப்பதம் மற்றும் ஈரப்பதம் இவை மூன்றும் ஒரு கலவையை தயாரிக்கிறது. இது முழு நகரையும் மழையால் பாதிக்கக்கூடியதாக ஆக்குகிறது. அது இல்லை, இன்று Chengalpattu மற்றும் காஞ்சிபுரத்தில் பெய்து வரும் மழை லேசானது மட்டுமல்ல, அங்கு காற்றின் மேல் அடுக்கில் சிக்கியிருக்கும் மேகங்களின் அடுக்குகள் ஈரப்பதத்தை விட்டு தொடர்ந்து தரையை நோக்கி வீழ்கின்றன. இதனால் பல இடங்களில் இடியுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. திருவள்ளூரிலும் மின்னலுடன் பெய்யும் மழை இன்று மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளது. ஏனென்றால் இன்று காலை முதல் அங்குள்ள வளிமண்டல அழுத்தம் கடுமையாக குறைந்துள்ளது. இது மழைக்கான மிகப்பெரிய அறிகுறியாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மூன்று பகுதிகளிலும் இன்று பெருமளவில் மழை பெய்து வருகிறது. இந்த கொத்துகள் சாதாரண மேகங்கள் அல்ல, மாறாக இடிசெல்கள், அதாவது மின்னல் மேகங்கள் வேகமாக வளரும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு. இத்தகைய மேகங்கள் வடமேற்கு திசையில் நகரும்போது அவற்றிற்கு வெளிப்படும் கடலோர மாவட்டங்கள் மின்னல், திடீர் பலமான காற்று மற்றும் மிதமான மழைப்பொழிவால் பாதிக்கப்படுகின்றன. அதுவேதான் இன்று நடக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி கடந்த பல மணி நேரங்களாக தென்மேற்கிலிருந்து ஈரப்பதம் இந்த மாவட்டங்களில் குடியேறியதால் இந்த மாவட்டங்களில் பலமான மழைக்கான அறிகுறிகள் மிகவும் முன்கூட்டியே வழங்கப்பட்டன. காற்று நேராக வீசவில்லை, இது சுழற்றுவதன் மூலம் ஒரே இடத்தில் ஈரப்பதத்தை தடுக்கிறது. இது தொடர்ச்சியான மழைக்கோடுகளை உருவாக்குகிறது. தென்காசியில் இன்று இரண்டு வெவ்வேறு காலகட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. முதலில் லேசானது முதல் நடுத்தரமானது, அதற்கு பிறகு உடனடியாக வேகமாகவும் கனமாகவுமானது. ஏனென்றால் மேக அடுக்குகளில் இரட்டை அமைப்பு உள்ளது. கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி இந்த இரண்டு மாவட்டங்களிலும் மழை பொழிவு வேறுபட்டது. நீலகிரியின் உயரம் மற்றும் மலைப்பாங்கான நிலப்பரப்பின் காரணமாக மேகங்கள் இங்கு அதிகம் சிக்கிக் கொள்கின்றன. இதன் காரணமாக மலை சரிவுகளில் நனைந்த ஈரப்பதம் நீண்ட நேரம் வரை இருக்கும். கோயம்புத்தூரில் வளிமண்டல அழுத்தம் கடுமையாக குறைந்துள்ளது. இதனால் இன்று இடியும் மின்னலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. அப்போதுதான் பண்ணைகள், சாலைகள் மற்றும் போக்குவரத்து மீதான ஏற்படும் தாக்கம் உடனடியாக தெரியும். இப்போது காலை மற்றும் பிற்பகலுக்கு இடைப்பட்ட மாற்றத்தை பற்றி பேசலாம். Chennai, திருவள்ளூர், Kancheepuram, Chengalpattu, கோயம்புத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி, நீலகிரி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே ஆக்டிவிட்டி இன்றும் தொடர்கிறது. நாள் செல்ல செல்ல காற்றின் ஈரப்பதம் மேலும் சுறுசுறுப்பாக மாறியது மற்றும் தெற்கு மாவட்டங்களிலிருந்து வடக்கு மாவட்டங்களுக்கு புதிய மழைப்பொழிவுகள் தொடர்ந்து உருவாகின. இங்கே ஒரு லேசான எச்சரிக்கை புள்ளி ஜஸ்ட் 5%ற்குள் இருப்பது. இன்று பல மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை அதிகமாக இருப்பதால் ஓபன் ஸ்பேஸ், உயர்ந்த மரங்களுக்கு கீழே அல்லது மின்கம்பங்களுக்கு அருகே நிற்பதை தவிர்க்க வேண்டும். அவ்வளவுதான். ஏனென்றால் நமது முழு கவனமும் உண்மையான வானிலை நிலைமைகளில் உள்ளது.
டிட்வா சூறாவளி பலவீனமடைந்திருக்கலாம், ஆனால் அதன் எஞ்சிய அமைப்பு தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு கட்டமைப்பை இன்றும் மதிக்கிறது. சூறாவளியின் பெயர் மறைந்திருக்கலாம், ஆனால் அதன் விளைவு இன்றும் காற்றின் ஓட்டத்தை மாற்றுகிறது. தெற்கிலிருந்து எழும் ஈரப்பதத்தின் மோதலும் மேற்கிலிருந்து வரும் கடல் காற்றும் இன்றும் தெரிகிறது. இந்த மோதல்தான் மழைக்கு மிகப்பெரிய காரணம். அதனால்தான் வடக்கு தமிழ்நாட்டிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வரை ஈரப்பதம் இன்று அதிகமாக உள்ளது. இது லாங் டேர்முக்கு மழை தொடர வழிவகுக்கிறது. இங்கே ஒரு இயற்கையான வைரல் தூண்டுதல் தைரியமாக மற்றும் ஸ்கிரிப்டில் சரியாக பொருந்துகிறது. தமிழ்நாட்டில் இரண்டு வெவ்வேறு ஈரப்பத ஆதாரங்கள் ஒன்றுடன் ஒன்றாக மோதும்போது மழை மட்டும் பெய்யாது, அது கொட்டும். இன்று வானம் அதன் முழு எடையுடன் எந்த நேரத்திலும் கீழே வர முடியும் என்று நாள். இப்போது வானிலை ஆழத்தை புரிந்து கொள்வோம். வடக்கு மாவட்டங்களில் இன்று மிகவும் சுறுசுறுப்பான மழைக்காலங்கள் உருவாகியுள்ளன, ஏனென்றால் அங்கு காற்று அதிகரித்து மேகங்கள் அதை துரத்துகின்றன. தெற்கு மாவட்டங்களில் மழை பொழிவு சற்று அவ்வப்போது பெய்யும், ஆனால் தென்கிழக்கில் இடி அணுக்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளன. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது, முன்னறிவிப்பு இல்லாமல்.